வணக்கம். hector kobbekaduwa கமநல ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் கமநலம் டாட் காம் இணையதளத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தற்போது சேதன விவசாயத்தை மேற்கொண்டு வரும் வவுனியா மாவட்டத்தில் நெடுங்கேணி சேனைப்பிளவு பகுதியில் இருப்பிடமாக வசிக்கும் திரு மணிவண்ணன் அவர்களின் அனுபவ பகிர்வுகளை தற்போது காணலாம்.
எனது பெயர் மணிவண்ணன், வயது ஐம்பத்தொம்போது, நெடுங்கேணி சேனப்பிள்ளை கிராமத்தை சேர்ந்த நான். எனக்கு இதில் ஒரு பதினாறு ஏக்கர் காணி இருக்குது. எனக்கு அஞ்சு பிள்ளைகள் இருக்குது. அஞ்சு பேரும் படிப்பு முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்டு வேலை உத்தியோகம் ஒன்றுமில்லை, விவசாயத்தில் தான் இறங்கி செய்கிறாங்க. விவசாயம் என்று சொன்னால் நாங்கள் வந்து காலப்போகத்துக்கு நெல்லும் செய்கிற, நாங்கள் உளுந்து விதைக்கிற, கவுப்பி பயிர் செய்கிறது. அடுத்த தை பிறந்துட்டால் நாங்கள் மரக்கறி, மரக்கறின்னு சொன்னால் கத்தரி, மிளகாய், பீக்கங்காய், புடலங்காய், பாவை இதெல்லாம் செய்கிற. மற்றது பீட்ரூட், இது ரா இன்னும் முள்ளங்கி கிழங்கு இதுகளும் செய்கிறோம் நாங்கள். இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மரக்கறிகளையும் செய்து கொள்கிறது. பயிர்கள் என்று சொல்ல போனால் இப்போ எல்லாமே இருக்குது இந்த காணியில். இப்போ மாங்கன்று இருக்குது, தோடை இருக்குது, ஈரப்பலா இருக்குது, கமுகு இருக்குது, தென்னை இருக்குது, வாழை இருக்குது, கருவா இருக்குது. எல்லா பயிர்களும் அநேகமாக நான் என்னால் என்றதெல்லாம் செய்து வச்சுருக்கேன். இப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாக தான் இப்போ விவசாயம் செய்கிறேன். நான் வந்து எங்கள் பெட்ஷீட் நிறுவனம், சீட்ஸ் பெட்ஷீட் நிறுவனத்துக்கு நான் விதை எடுத்து கொடுக்குறேன். நான் நான் திருநெல்வேலி பாவல், திருநெல்வேலி புடல், மற்றது வெண்டி, அவங்களே கொண்டு வந்து கண்ணூர்வையிலேருந்து அவங்க விதை கொண்டு வந்து எனக்கு தருவாங்க. அதை போட்டு நான் அவைக்கு சீட்ஸ் எடுத்து கொடுக்குறேன். நான் இப்போ நேற்று வந்த பொடியன் வந்துட்டு போனது, எனக்கு பீட்ரூட் கேட்டாப்புல அவர் கொண்டு வந்து தரேன்ட்டு. அப்போ அக்கா அந்த அந்த நிறுவனத்துக்கு விதை எடுத்து கொடுக்குறேன். மற்ற சிபிஎல் காரருக்கு பிஸ்கட் நெல் அதுவும் செய்து கொடுக்குறோம் நாங்கள். இப்போ அது வந்து விற்கிறேன்னு சொல்ல எங்களுக்கு அதில் லாபம் இல்லைன்ட்டு இல்லை, லாபம் இருக்குது. ஏன்னு கேட்டால் அவங்க தரமான விதை கொண்டு வந்து தருவாங்க. அந்த விதை காசு நாங்கள் கொடுக்கணும். இப்போ கச்சான்னு இப்போ வெளியில் நானூறுரூவா இந்த இங்கே போகுது. இப்போ அவங்க நானூற்றம்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க. நானூற்றம்பது சில நேரம் ஐநூறுரூவாய்க்கும் எடுப்பாங்க. இனி அதுகளால் எங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம் இருக்குது தானே. இப்போ இன்னார் இன்ன இடத்துல இவர் இப்படி போனால் செய்வாருண்டு. மற்ற விவசாய திணைக்களத்தில் எந்த இதுகளெல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்களா, இப்போ உங்களுக்கு ஒரு மரக்கறி தேவை, ஏன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் எங்கேயோ வெளிநாட்டிலே எங்கேயோ இருக்கிறீங்கன்னு வைங்களேன், இப்போ மரக்கறி தேவைன்னா எனக்கு இன்ன மரக்கறி நீங்கள் இந்த இத்தனை வருஷத்தில் இத்தனை நாளைக்கு தரணும், தர முடியுமான்னு அந்த கேள்விகள் கேட்டு மரக்கறிகளை உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படியான இதுகளை செய்திருக்கிறாங்க. மற்றது இந்த உங்கள் ஒக்ஸ்ஃபார்ம் நிறுவனத்தில் வந்து வருஷத்தில் ஒரு சந்தை வைக்கிறவங்க, வவுனியாவில் தான் வைக்கிறவங்க. நான் நாற்றுகளும் உற்பத்தி செய்கிறேன். நான் இப்போ இந்த கருவா எல்லாம் பா கமுகு கண்டு இந்த சந்தன மரங்கள் இதெல்லாம் பேக்கெட் பண்ணுறேன். லீவாக இருக்கிற நேரங்கள் செய்கிறேன். என் மகள் கடைசி மகள் தான் கொண்டு போகிறாள். ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தவங்க. ஒக்ஸ்ஃபார்ம் நிறுவனம் வந்ததுக்கு பிறகு இப்போ அவங்க நாலு வருஷமாக இதன்றாங்க. நாலு வருஷத்துக்கு நாங்கள் எல்லா இடமும் கூட்டங்களுக்கும் போய் வந்து இந்த சேதன பசலை தயாரிக்கிற முறைமை எல்லாம், சேதன பசலையெல்லாம் எனக்கு முழுமையாக தயாரிக்க தெரியும். நான் தயாரித்தேன்னா எங்களுக்கு கன பயிற்சிகள் சாதாரணமாக அது சொல்ல இயலாத அது நியாயமான இடங்கள். இலங்கையில் முழு பிரதேசத்துக்கும் கூட்டிக் கொண்டு போய் எல்லா இடமும் மீட்டிங்கள் தோட்டங்களையும் காட்டி இந்த கொம்போஸ்ட் உரங்கள் செய்கிறது, மற்றது இந்த மருந்துகள் செய்கிறது, மற்றது சில தொழிற்சாலைகளுக்கு கொண்டு போய் ஃபேக்ட்ரிகள் இதெல்லாம் அந்த உளுந்துகள் இதுகளெல்லாம் எப்படி சுத்திகரிக்கிறது எல்லாம் காட்டி கன கூட்டங்கள் எல்லாம் நடத்தி எங்களுக்கு வகுப்புகளும் நடத்தி எல்லாம் செய்ததில் எங்களுக்கு கொஞ்சம் இப்போ அதற்கு பிறகு இந்த விவசாயமெண்டா என்ன மாதிரி எப்படி செய்யணும் வேண்ட தொழில்நுட்பங்கள் புது புது தொழில்நுட்பங்களை எங்களுக்கு காட்டி தந்தபடியாக நாங்கள் இப்போ அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முகம் கொடுத்து கொண்டு வாரோம். இப்போ என்னென்னா எங்களுக்கு மன்னாருக்கு கூட்டி கொண்டு போய் மீன் அமிலம் செய்கிறது, நான் அங்கே போய் தானே எனக்கு தெரியும் இந்த மீன் அமிலத்தின் தன்மை இப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மீன் அமிலம் நாங்கள் தோட்டத்துக்கு பாவிக்கிறதை விட எங்களுக்கு வயலுக்கு தானே இது பெரிய ஒரு வரப்பிரசாதம். இந்த வயல் வந்து குடலை பருவத்தில் வரைக்கும் இந்த மருந்து அடித்தா அவ்வளோ நெல்லும் சப்பியாகாமல் காயாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பொடியன் செய்து போட்டு சொன்னது அங்கே அதைத்தான் பாவிக்கிறவங்களாம் கூடுதலாக. எங்களுக்கு இப்போ ஒக்ஸ்பாம் நிறுவனம் வந்து இன்றைக்கு இந்தளவுக்கு விவசாயம் நாங்கள் பெருசாக செய்கிறதுக்கு அவங்க தான் காரணம். ஏன்னு கேட்டால் எவ்வளோ மீட்டிங்களுக்கு நாங்களும் பஞ்சியை பார்க்காம போனோம். நாங்கள் எல்லாம் கிழமை கணக்கில் ப ரெண்டு கிழமையும் போயிருந்தோம் நாங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் இந்த உளுந்தை நாங்கள் அறுவடை செய்து அநியாயமாக வியாபாரிக்கு கொடுக்குறோம்ண்டு. எங்களுக்கு கணக்க முடியாது, ஒரு ஒன்றரை லட்ச ரூபா தான் முடியும். அந்த இயந்திரத்தை நாங்கள் வாங்கி வச்சுட்டு நாங்களே உளுந்தை உடைச்சி போட்டு கொடுக்கலாம். இதெல்லாம் இம்போர்ட் உளுந்துன்னு சொல்கிறாங்களே, மலேசியன் உளுந்துன்னு சொல்கிறாங்களே, எங்களோட உளுந்தை தான் உடைக்கிறாங்க. அதுகளுக்கும் சில இதுகள் இருக்குது, மாற்று வழிகள். அந்த இயந்திரமெல்லாம் அங்கே தான் நாங்கள் போய் கண்ட நாங்கள். மற்றது <clears throat> மரக்கறிகளை பதப்படுத்துகிற என்ன மாதிரி வாழைப்பழத்தை வாழைப்பழமெல்லாம் நாங்கள் அழுகுனா இப்போ எங்களுக்கெல்லாம் இப்போ இந்த அங்கெல்லாம் பழுத்து அழுகுனா வீசிடுறோம். ஆனால் நாங்கள் இப்போ பாவனைக்கு மிஞ்சி வாழைப்பழத்தை வெட்டி காய வச்சு அதை சேமித்து அதை பவுடராக்கி அதை டொப்பி செய்கிறாங்க. இப்போ கடையில் நாங்கள் வாங்கி திங்கிறோம், ஆனால் செய்கிறது நல்லா தான் இருக்குது. நாங்கள் அங்கே செய்து சாப்பிட்டோம். எம்பிலிப்பிட்டியில் வந்து எங்களுக்கு அந்த கித்திரி ஆயத்தனை என்று சொல்லி அதில் நாங்கள் ஒரு எட்டு நாள் பயிற்சி எடுத்த நாங்களாகும். அதில் வந்து சகல விதமான இயந்திரங்களும் அங்கே இருக்குது. அந்த இயந்திரங்கள் வந்து எங்களுக்கு இந்த உளுந்து இப்போ நாங்கள் அறுவடை செய்கிற தானியங்களை நாங்கள் அறா விலைக்கு அநியாயமாக கொடுக்காம அதை என்ன மாதிரி செய்து நாங்கள் பெக் பண்ணி விற்கலாமன்றது. இப்போ உளுந்தெல்லாம் நாங்கள் அடித்த உடனே கொடுக்குறோம். அந்த உளுந்தெல்லாம் தோல் நீக்கி அதை பேக்கெட் பண்ணி விற்கிறதுக்குரிய மாதிரி எங்களுக்கு பயிற்சி தந்தவங்க. அதை விட இந்த கத்தரிக்காய், பாவக்காய், இதுகள் கழிவு காய்களை இப்போ நாங்கள் சந்தையை கொடுத்தப்போ கழிவு காய்களை பூச்சிகளை அகற்றி போட்டு அதுகளை எப்படி வத்தல் போடுறேன்ட்டு அதுகளை சொல்லி தந்தவங்க. மற்ற இந்த வாழைப்பழம் வேஸ்ட் ஆக்காமல் அதுகளில் என்ன தின்பண்டங்கள் செய்யலாம்ன்றதை சொல்லி தந்தவங்க.
மற்ற காய்கறிகளை எப்படி நீங்கள் ஒரு இப்போ இன்றைக்கி ஒரு சந்தைக்கு கொடுக்கலாம் போயிடுச்சுன்னு சொன்னால் எப்படி பக்குவப்படுத்துகிறன்ற இது அது இப்போ எனக்கு வந்தது. அது விவசாய திணைக்களத்தால் ஒரு குளிரூட்டி ஒன்று கட்டுறதுக்கு வந்தது. அப்போ மிச்ச காசு என்ன போட்டு கட்ட சொன்னாங்களே, எனக்கு அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததில்ல, நான் வேணான்ட்டு வேறு ஆட்களுக்கு கொடுத்தது. இப்போ அதுகளெல்லாம் அப்படியான இதுகளெல்லாம் சொல்லி தந்தாங்க. இந்தியாவுக்கு போய் வந்து தான் நான் இந்த மாங்கண்டு தென்னைக்கு நடுவில் நடுறது, இந்த மாங்கண்டு நடுற சிஸ்டங்கள், இந்த மல்லிகை கண்டு, இந்த மல்லிகை பூ வந்து நாங்கள் சொல்கிறோம், இது இந்தியாவில் இன்றைக்கு ஒரு பெரிய ஏற்றுமதி பயிர். இப்போ எனக்கு இப்போ இந்தியன் எம்பசியால் என் வீட்டை வந்து எங்களோட வடமாகாண துணை தூதுவர் வந்தவர் இந்தியன் எம்பசியால் வந்து சொன்னார், பத்து ஏக்கருக்கு செய்யுங்க, உங்களுக்கு நான் அதுக்குரிய ஒழுங்கு செய்து தரேன்ட்டு. நானும் முயற்சி எடுத்து ஒரு பத்து பேருக்கு பேங்கில் நானே போய் நின்று இலங்கை வங்கியில் போய் மேனேஜரோட கதைச்சி நான் பொறுப்பு நின்று பத்து பேருக்கு லோன் எடுத்து கொடுத்து நானூறு நானூறு கண்டு நடுறதுக்கு எல்லாம் லோன் எடுத்து கொடுத்து நட்டவங்க. ஆனால் இப்போ அதில் ரெண்டு மூணு பேர் விட்டுட்டாங்க, மிச்சவங்களாம் இதுன்றாங்களா. ஆனால் இது இப்போ நாங்கள் பெருந்தொகையாக செய்தால் இதை இப்போ நாங்கள் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யலாம், இந்தியா நேரடியாகவே செய்யலாம். இப்போ இந்த புளியங்குளத்தில் தம்பாவெல்லாம் செய்கிறாரு தானே, அதெல்லாம் இந்த எங்களுக்கு டொலரு இப்போ சேமிக்கிறதுக்கு இப்போ வெளிநாட்டு காசுகள் இங்கே வர பண்ணுறது தானே. மீன் அமிலம் வந்து செய்கிறது என்னண்டா, இப்போது மீன் வந்து இப்போ மீனை வேண்டி முழுசாக வெட்டி போட்டு செய்கிறது இல்லை, அதாவது மீன் கழிவுகளை தான் எடுக்கணும். மீன் கழிவுகளை தான் எடுத்து மீன் கழிவு எடுத்து ஆனால் உடனுக்கு உடன் எடுக்கணும். இப்போ இன்றைய இன்றைக்கு இப்போ என்ன இப்போ நாங்கள் சந்தைக்கு போகிறோம், பத்து பதினோரு மணியோட மீன் சந்தை முடியும். அப்போ அதுக்குள்ளே அந்த கழிவுகளை நாங்கள் இப்போ ஒரு ஒரு கிலோ கழிவு எடுத்து கொண்டு வந்தோம்னா ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ மீன் கழிவுக்கு ஒரு கிலோ சர்க்கரையை சேர்த்து தண்ணி கிண்ணி ஊற்றக்கூடாது, காற்று போகாத கொள்கலனில் போட்டு இறுக்கி அடைக்கணும். அடைச்சிட்டு நாங்கள் ஒரு மூன்று நாளைக்கு ஒருக்கா சும்மா குலுக்கி குலுக்கி இதண்டு கொண்டு வந்த பிறகு அது இருபது நாள் செல்ல அது தானாக எல்லாமே இதன்றும் கரைஞ்சிரும். சீலை துண்டை எடுத்து அதை நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கொண்டு நாங்கள் பேருந்து ஒரு லிட்டரு மீன் அமிலத்துக்கு ஒரு லிட்டர் தண்ணி கலக்கணும். கலந்து பயிருக்கு ஏற்றவாறு நாங்கள் ஐம்பது மில்லி நூறு மில்லி விட்டு பேருந்து அடித்து கொண்டு வரலாம். மூன்று நாளைக்கு நாலு நாளைக்கு ஒருக்கா அடிக்கலாம். எங்களுக்கு என்னென்னா இப்போ மீன் அமிலத்தை நாங்கள் செய்து எடுத்து நாங்கள் நான் அடித்தேன், நான் மீன் அமிலத்தை எடுத்து உடனே அதை விட்டு ஐம்பது மில்லி விட்டு அடித்த உடனே அந்த பயிரெல்லாம் எரிஞ்சிட்டு. அப்போ அவையிலும் பயிற்சி தந்தவே தானே. இப்போ எங்களுக்கு இப்போ பயிற்சியை கூட்டி கொண்டு போகிற இதெல்லாம் ஞாபகத்துக்கு வச்சுக்க. பிறகு நாங்கள் கேட்டாப்புல தான் பிறகு தான் எங்களுக்கு சொன்னவன், நீங்கள் ஒரு லிட்டர் மீன் அமிலம் செய்தால் ஒரு லிட்டர் தண்ணியை கலந்து போட்டு வச்சுட்டு தான் பாவிக்கணும். அப்போ அதுக்கேற்ற இப்போ சின்ன பயிருக்கு சின்னனா பெரிய பயிருக்கு பெருசாக பாவிக்கலாம். ஆனால் வச்சிருக்கலாம், ஆண்டு கணக்கில் வச்சிருக்கலாம். வாழைப்பழத்தோல் வந்து இப்போ நாங்கள் வாழைப்பழம் சாப்பிட்றோம், பழமாயா சாப்பிட்றோம், அந்த தோல்களை எடுத்து சின்ன நான் நறுக்கி போட்டு அதை ஒரு போத்தலில் ஒரு லிட்டர் தண்ணிக்கை போட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நாளையால் எடுத்து அதுவும் அடிக்கலாம். அது இந்த பூக்கன்ற அந்த அது வந்து இப்போ அநேகமாக அந்த மல்லிகை பூங்கண்டுகளுக்கு தான் அது நல்லம். மீன் அமிலம் வந்து இப்போ கத்தரி, மிளகாய், இந்த பீர்க்குகள், அவரை இனங்கள் அதுகளுக்கெல்லாம் பாவிக்கலாம். வெள்ளைப்பூடு, இஞ்சி, மிளகாய், இதுகளை வந்து அரைக்கிறது, நல்லா அரைச்சி அதை பிழிஞ்சு எடுத்து அது உடனே உடனே செய்யலாம். புழுவுக்கு அதை பாவிக்கிறது. ஆனால் இதுகளெல்லாம் வந்து இப்போ இப்படியான இளம் பயிர்களுக்கு தான் சாத்தியமாகும் ஒழிய கத்தரிகள் மிளகா கன்றுகளுக்கெல்லாம் இந்த புழுக்களை கட்டுப்படுத்துறன்றது சாத்தியப்படாது. செலவு தான். இப்போ இஞ்சி என்ன விலை என்று பாருங்க, வெள்ளைப்பூடும் விலை, மிளகா விலை வேண்டாம் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ அதுகளெல்லாம் இப்போ ஒரு கிலோ இஞ்சி வேண்டுறேன்டா இன்றைக்கி அறுநூறுவா ஆகும். அப்போ வெள்ளைப்பூடு என்ன விலை, அதெல்லாம் வேண்டி இடித்து புழிஞ்சு எடுத்து செய்கிற இயற்கை விவசாயம் செய்கிறேன்டா அதுக்கு பெரும்பாலான அடைப்புகள் எல்லாம் வேணும். இப்போ அதெல்லாம் எங்களுக்கு வேண்டலை. நெட்டுகளை வேண்டி சுற்றி அடைச்சி போட்டு இல்லாட்டா நேசேரியில் செய்யலாம். இப்போ எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு நெட் வேண்டி அடைக்கிறேன்டா நாலு லட்சம் ரூபா கிட்ட வேணும் நெட்டுக்கு மட்டும். அப்போ த தடிகள் நீ இதுகளெல்லாம் எடுத்து செய்கிறேன்டா சொன்னால் செய்யலாம். எங்களோட பிரதேசம் நெடுங்கணி பிரதேசத்தில் வந்து இன்றைக்கி விவசாயங்களை நாங்கள் கொஞ்சம் முன்னோக்கி செய்கிறதுக்கு காரணம் வந்து ஒக்ஸ்ஃபார்ம் நிறுவனத்தின் உந்துதல். ஏன்னு கேட்டால் நாங்கள் கேட்ட இயந்திரத்தை எங்களுக்கு எடுத்து தந்தாங்க. அப்போ சொன்னாங்க, நீங்கள் இவ்வளோ காசு கட்டணும், மிச்ச அமௌண்ட்டை நாங்கள் போடுறோம். எங்களுக்கு அதை செய்து தந்தாங்க. மற்றது இந்த சேதன பசலை தயாரிக்கணுமென்று சொன்ன உடனே, நான்லாம் சேதன பசலை தயாரிக்க போகிறேன்னு சொன்னேன். சொன்ன உடனே எனக்கு பொலித்தீனுகள், சவல்கள் இதுகளெல்லாம் கொண்டு வந்து தந்தவங்க. பிறகு சொன்னாங்க, நீங்கள் இதுவும் செய்கிற, நீங்கள் நீங்கள் மீனாமிலம் இதுகளெல்லாம் செய்யலாம் தானே போட்டு இப்போ இந்த எனக்கு பெரல்கள் அதுகளை பக்குவப்படுத்துறதுக்கு அலுமாரி கொண்டு தந்தவங்க. இப்போ நான் பாருங்கள் அந்த பீக்கனெல்லாம் செய்கிறேன். இதெல்லாம் வந்து ரசாயன பசலை போடுற இல்லை. ஆனால் இதுக்கு பெருசாக பசலையும் தேவையும் இல்லை. மாட்டு எருவுகள் இது கூட்டு எருவெல்லாம் சேர்த்து தான் மருந்தும் நானே தான் செய்து அடிக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த அளவு செய்து கொண்டு வாரோம். இது சக்ஸஸ் ஆகிடுச்சாண்டா நாங்கள் செய்வோம். நாங்கள் இதை வந்து செய்து போட்டு நாங்கள் வெளியில் சனத்துக்கு சொல்லவும் மேலாது. மற்றது சனத்துக்கு இதை என்கிட்ட இருக்குன்னு வாங்கன்னு போய் சொன்னாலும் அவங்க பகுடி பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து சேதனத்தில் செய்கிறது வந்து இப்போ என்னென்னா, நாங்கள் ரசாயன பசலைக்கும் மருந்துக்கும் ரசாயனத்தில் மருந்துக்கும் காசு கொடுக்குறது கொஞ்சம் இப்போ அதிகபட்சமாக இருக்குது. இப்போ வந்து ஒன்றுமே ஆயிரம் ரூபா ஐநூறுரூவாய்க்கு வேண்டுற சாமான்கள் இல்லை, எல்லாம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே தான். எங்களோட பிரதேசத்தில் மட்டும்தான் இன்றைக்கு விவசாயிகள்கிட்ட பத்து கொண்டு கழிவு. ஆனால் எங்கேயுமே அந்த நடைமுறையில் அது இல்லை. அப்போ அப்படியான பிரச்சனை. மற்ற விலைகளும் அப்படி தான் கொடுக்குற. இப்போ இன்றைக்கு கத்திரிக்காயெல்லாம் நானூறுரூவா போகுமெண்டா இங்கே நாங்கள் நூறுரூவாய்க்கு தான் கொடுப்போம். அப்படி ஒரு பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி எங்களுக்கு இந்த காயில்ஸ் வந்தபடியாக எங்களுக்கு கொஞ்சம் இன்றைக்கி விலைவாசிகளை கூட கொடுத்து வருமானத்தை கொஞ்சம் கூடுதலாக ஈட்டக்கூடியதாக இருக்குது. ஒரு அஞ்சு லட்ச ரூபா முதல்ல விடுறேன் வைங்களே. இப்போ நான் முழுமையாக அதில் எடுக்கிறேன்னு சொன்னால் நானும் அது அஞ்சு லட்சம் போட்டதுன்னா நானும் ஒரு நாற்பது லட்சம் எடுக்கலாம். ஆனால் அந்தளவு எடுக்க மாட்டோம். நாங்கள் கூலி கொடுக்குற குறைவு. எங்கள் வீட்டில் நாங்கள் ஏழு பேர், ஏழு பேரும் தொழில் செய்யக்கூடிய ஆட்கள். இப்போ அதால் எங்களுக்கு அந்த வெளியில் எங்கட இப்போ எங்களோட முதல்ல நாங்கள் வெளியில் பெருசாக போக விடுறே இல்லை. இப்போ தேவையாண்டா மட்டும்தான் நாங்கள் ஆட்களை பிடிக்கிறது. என்னென்ன வேலைக்கு ஆட்களை பிடிப்போம். எனக்கு ஒரு மாதத்துக்கு பேங்கு லோனுகள், இன்சூரன்ஸுகள் இதுகளே ஒன்று நாற்பது கட்டணும். நான் ஏதோ மாதம் மாதம் இது மாதம் மாதம் இதை கட்டி கொண்டு தான் இருக்கிறேன். நான் எனக்கு வேறு வருமானம் இல்லை, பிள்ளைகளாலேயும் வருமானம் இல்லை, இந்த இதுக்குள்ளே தான் நான் மாதம் எப்படியும் செலவழிக்கிறத விட நான் மாதம் எப்படியும் ஒரு ஒன்று எண்பது ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ளே மாதம் எடுத்துருவேன். எங்களுக்கு பிரச்சனைகள் என்று சொன்னால் கணக்கு பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் அரசாங்கம் கவனத்தில் எடுக்குதோ எடுக்கலையோ அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. யானை பிரச்சனை பெரிய பிரச்சனை. நீங்கள் இந்த வளவண்டைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் இந்த தென்னையெல்லாம் இல்லாமல் போனது காரணமே யானை தான். இன்றைக்கு இப்போ இந்த ஒரு வருஷமாக தான் யானை வரல. அப்படி யானை அட்டகாசம் இங்கே. நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னுக்கு மூன்று ஏக்கர் வயலை விட்டேன் நான். பொடியன் காய்ச்சல் நான் தான் போனேன். அறுபத்தி ரெண்டு யானை வந்துட்டுது. பதினோரு வயல் விதைச்சிருந்தோம், அதில் அஞ்சு வயலை திண்டுட்டுது. யானையை பார்த்தீங்கன்னா எனக்கு நானே என் வயசுக்கு இப்படி யானை காண இல்லை இங்கே. நான் மகனுக்கு எல்லாத்தையும் பாயெல்லாம் சுற்றிடுவேன் சொன்னேன், நீ வயலும் வேணாம் ஒன்றும் வேணாம், ஆள் தப்புனா காணும்னு விட்டேன் நாங்கள். அப்போ அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. மற்ற தண்ணிகளும் பிரச்சனை தான் எங்களுக்கு. இப்போ அங்கே மாதிரி மாவழி தண்ணி எங்களுக்கு இல்லை தானே. நாங்கள் கிணத்துல தான். இப்போ எங்களுக்கு இது அஞ்சா ஆறாம் மாதம் எட்டாம் மாதம் என்று சொன்னால் அங்கெல்லாம் தண்ணி பெரிய கிடைக்கும். இந்த அளவுக்கு இப்படியெல்லாம் தோட்டம் செய்ய இயலாது. பாருங்க, இப்போ ரெண்டாயிரம் ரூபா பொம்பளைக்கு சம்பளம், ஆம்பளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயே மாதம் பாருங்க. இந்த எட்டாம் மாதத்துக்கு பிற்பாடு இந்த விவசாயத்தை மாற்றி அமைக்க போகிறேன். நான் சொல்லி போட்டேன் வீட்டையே எங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி போட்டேன், என்ன யாரும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. நான் இப்போ ரெண்டு பொம்பளை ஆளும் ஒரு ஆம்பளை ஆளும் என்னோட நாலு பேர் நான் விவசாயத்தை செய்ய போகிறேன். இப்போ கொட்டையை போட்டுட்டோம் வந்துட்டு காய்ச்சிட்டு வந்து விட இயலாது. இப்போ இதெல்லாம் பாருங்கள், இரவு பகலாக நின்று கஷ்டப்படுறோம். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அந்த கொடி சுற்றணும், கட்டணும். கட்டினா தான் அந்த காய்களெல்லாம் நீட்டாக எடுக்கலாம். மற்ற இதுகளை வந்து அந்த இதுகள் வந்து காயில் சுற்றிடும். சுற்றினா காய் எல்லாத்தையும் வர விடாது, வளைச்சி போடும். அப்போ எல்லாம் எடுத்து விடணும். நான் இங்கே மேல்நாட்டு மரக்கறியெல்லாம் செய்தேன். லீக்ஸு, கரட், பீட்ரூட்டெல்லாம் செய்தேன் நான் யுத்த காலத்தில் செய்து. எனக்கு கண்டியிலேருந்து கேம்பஸ்லேருந்து வந்து எனக்கு சர்டிஃபிகேட்லாம் இருக்குது. வயலுக்கெல்லாம் நாங்கள் ஆறு உழவு ஏழு உழவு உழுவுறோம் நாங்கள். இப்போ டீசல் தட்டுப்பாடானா அந்த நேரம் பயங்கர விலையும் டீசலும் எடுக்கவும் இல்லாத நிலையும் ஒன்று வந்து அடிபாடும் வந்தது தானே. அப்படியான நேரங்களில் அந்த உழவுகளை குறைக்கிறது. இப்போ அஞ்சு ஏழு உழவு வயலுக்கு நாங்கள் உழுகுறேன்டா சில மூன்று உழவோட நிப்பாட்டிக்கிறோம். என்கிட்ட இப்போ சோலர் ஒன்று கிடக்கு, இப்போ பழுது ஆகிட்டுது. அது விவசாய திணைக்களம் தான் அரை மானியத்தில் தந்தவங்களும் அங்கே கிடக்கு, அந்த அந்த கிணத்துல கிடக்கு. சேதன விவசாயத்தில் வந்து சவால் கணக்கு இருக்குது ரசாயன விவசாயத்தோட. அதில் எதிர்நீச்சல் போட்டு தான் வரணும். இப்போ மீன் கழிவுகள் எல்லாம் எந்த நாளும் எடுக்க இயலாது. இப்போ இனி எங்களுக்கு இனி வார மாதம் சீசன். என்னென்னா குளங்களெல்லாம் வற்றிட்டுது, மீன்கள் கட கடுமையாக பிடிபடும். அது மீன்கள் எங்கே பார்த்தாலும் மீனாக தான் இருக்கும். நீ அதை விட நாங்கள் அந்த குளத்தில் பிடிக்க சின்ன மீன்கள் இருக்குது தானே, அதுகளை எடுத்து கொண்டு வந்து நாங்கள் வெட்டி போட்டு போடக்கூடியதாக இருக்கும். பெரிய மீன்களெல்லாம் யூஸ் பண்ண இயலாது தானே. இதை செய் இவ்வளவும் கஷ்டப்பட்டு நாங்கள் செய்து போட்டு சேதனத்தில் நான் மரக்கறி செய்தேனான்ட்டு சந்தைக்கு கொண்டு போனால் நீங்கள் என்ன தெரியுமா கேட்பீங்க, அதுக்கு என்ன என்னண்டா ஐயா அதை சேதனத்தில் செய்த நீங்கள் உத்தரவாதம் இருக்குன்னு கேட்பீங்க. இப்படி கேட்டவங்களை என்ன மாவட்ட செயலகத்தில் சொன்னவங்களே எனக்கு கொஞ்சம் இடம் தாருண்டு, நீங்கள் அப்படி செய்துட்டு கொண்டு வந்து கிழமையில் ரெண்டு நாளைக்கோ மூணு நாளைக்கு கொண்டு வந்து மரக்கறியை நீங்கள் போட்டு விற்றுட்டு போகலாம். எனக்கு அதுக்கு அதெல்லாம் செய்து தரேன்னு சொன்னவங்க. அதான் சொன்னேன், இப்போ பத்தாயிரம் கண்டு வைக்கிற இடத்துல ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நாலாயிரம் கண்டு ஐயாயிரம் கண்டு வைக்கலாம். ஐயாயிரம் கண்டு செய்தால் காணும் சேதன விவசாயம். அந்த ஐயாயிரம் கண்டு அண்டைக்கே சுற்றி நட்டு அடித்து போட்டு அதுக்குள்ளே சேதன முறையை செய்தால் சக்ஸஸ் ஆகும். ஏன்னு கேட்டால் இப்போ எந்த ஒரு பூச்சியுமே ஒரு பத்தடிக்கு கீழே தான் கீழே கீழால் பறக்கும், அதுக்கு மேலே வராது, எல்லாம் கீழால் தான். அப்புறம் எங்களுக்கு சுற்றி நட்டு அடிக்கணும். ஒரு ஏக்கர் காணிக்கு நட்டு அடித்து போட்டு நாங்கள் ஐயாயிரம் கண்டு ஆயிரம் மிளகா கண்டு ஆயிரம் கத்தரி இது பீக்க எல்லாமே செய்யலாம். சேதன விவசாயம் அது சக்ஸஸ் ஆகும்.
அனைவருக்கும் வணக்கம். மணிவண்ணன் அவர் வந்து எங்களுடைய farmer தான். நான் அங்கே வாலண்டியராக வேலை செய்கிறேன். துடி துடிப்பான ஒரு நல்ல ஒரு farmer. பயிற்சி வகுப்புகள் அதுகளெல்லாம் கொடுத்துருக்குறோம். அதுக்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு செய்திருக்கிறார். பெறுமதி சேர் சேர்க்கை, அதாவது நம்முடைய கத்தரிக்காய் மி மிச்சப்பட்ட இதுகளுக்கு கொடுத்து மிச்சப்பட்டால் அதுகளை வந்து எப்படி பதப்படுத்தி பெறுமதியாக எப்படி கொடுக்கலாம் என்ற அதுகளை குறித்ததான பயிற்சி வகுப்புகளை நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். எம்பிலிப்பட்டியை அங்கே எல்லாம் கூட்டி கொண்டு போய் அவங்களுக்கு அந்த பயிற்சி வகுப்பை நாங்கள் கொடுத்துருக்குறோம். மற்றது வந்து இவருக்கு அந்த சாடுற மிஷின் அதுகள், அடுத்தது மல்லிகை அந்த நாற்றுகளை உற்பத்தி செய்து அதுகளை அவர் விற்பனை செய்கிறது. வரிப்பீக்கங்காய் வந்து காகல்ஸ் ஃபுட் சிட்டிக்கு அவர் கொடுக்குறவர். அது வந்து ஒரு நல்ல ஒரு விளைச்சலுக்கு இந்த வெயில் காலங்களில் வந்து அதை கூடுதலாக விரும்பி மக்கள் சாப்பிட்றபடினால அவர் அநேக வருமானங்களை ஈட்டியிருக்கிறார். மார்க்கெட்டிங் சம்பந்தமான இதுகள் வந்து ஃபார்மர்ஸுக்கு நாங்கள் அதுக்குரிய கலந்துரையாடல் நாங்கள் கொடுத்த நாங்கள் அது கொடுத்த டைமில் அவையில் அந்த கிராமம் அவையில் ஊரில் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் சேர்ந்து அதை விற்பனை செய்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்து அவைகளுக்கு நாங்கள் அதுக்குரிய ஆலோசனைகள் கொடுத்துட்டாங்க. அதை வந்து ஒரு சிலர் பின்பற்றுறாங்க.
இப்போ சேதன விவசாயங்கள் எல்லாம் இப்போ ஒருத்தர் இப்போ இன்றைக்கு ஒரு மாடி வீடு வச்சுருக்காருன்னு வைங்களேன், இப்போ எல்லா இடமும் மாடி வீடு வருது. சேதன விவசாயம் செய்கிறதுக்கு இப்போ எல்லாம் பேக்குகள் எல்லாம் வருது. நல்ல வடியாக நாலு நாலு ம மரக்கறிகள், நாலு கத்தரி நாலு தக்காளி எல்லாம் மொட்டை மாடியில் வடிவாக செய்யலாம். தாங்களே செய்து தாங்களே இந்த உடுப்பு கழுவுற தண்ணியிலே மருந்து தான். அதே இந்த சில செம்பருத்தையிலெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, செம்பருத்தம்பூவில் எல்லாம் இனி இப்போ இனி வர்ற காலங்களில் அழுக்கண மாதிரி வெளில பூச்சி வரும். அந்த செம்பருத்தை அந்த தண்ணியை உடுப்பு கழுவுற தண்ணியை அதுக்கு ஊற்றி விட்டா அது இல்லாமல் போயிடும். ரசாயன மருந்து கெமிக்கல் அடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் விவசாயத்துக்குள்ள செய்யாமல் வீட்டில் வீட்டு தோட்டம் செய்யாமல் வர்றோம். வீட்டு தோட்டம் வடிவாக செய்யலாம், ஒன்றும் தேவை. நான் சொன்னேன் இல்லை, இப்போ இது இதுகள் இருக்குது, இந்த தேயிலைகள் முட்டை கோழி வீட்டிலேயே இருக்குது எல்லாம், அதுகள்லேயே செய்யலாம். முருங்கையெல்லாம் வடிவாக வைக்க வளர்க்கலாம். முருங்கையெல்லாம் சின்னன்லேயே காய்க்க பண்ணுறதுக்கு இருக்குது. விவசாயம் வந்து அது அவங்கவுங்க சிந்திச்சு தான் செயல்படணும். நாங்கள் வந்து ஒருத்தருக்கு நாங்கள் வந்து பலாத்காரமாக விவசாயத்தை திணிக்கலாம். இப்போ எங்களுக்கு நிறுவனம் கூட்டி கொண்டு போகுது, பயிற்சியை கொடுக்குது, அதை வந்து நாங்கள் தான் செய்யணும். அவங்க போஸ்ட் பண்ண இப்போ.
இது போன்ற சேதன விவசாயத்தை முன்னெடுத்து செல்லும், அத்துடன் முன்னெடுத்து செல்லவிருக்கும் விவசாயிகளுக்கு இது ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம். மற்றும் ஒரு காணொளியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம்.